எவ்வளோ மக்கள் நேற்றுக்கு திட்டிகிட்டு வந்தாங்க திரும்ப பஸ்ஸில். எதுக்கு இந்த இலவசம் தேவையில்லாமல், எங்களுக்கு வேறு எதாவது மாற்று வழி கொடுக்கலாமே.
மக்களுக்கு எதுக்கு தேவையில்லாத போயிட்டு பஸ்ஸு விட்றேன், காரு விட்றேன். சரி, அது பஸ்ஸுக்கு பதிலாக காரு, ஆட்டோ அந்த மாதிரி விட வேண்டியது தானே.
உண்மையாலுமே பெண்கள்லாம் இந்த இலவச பேருந்தை விருப்பப்படுறீங்களா, இல்லை இதனால் ஆதரவு கொடுப்பீங்களா? நீங்கள் எப்படிம்மா பார்க்குறீங்க?
இல்ல இல்ல அப்படி எதுவும் குடுக்க மாட்டார்னு நெனைக்கிறேன்.
பெண்கள் நீங்களே விரும்பலையா அந்த இலவச பேருந்தை?
வேணாமே.
ஆ.
அந்த பத்து ரூபா இருபது ரூபா கூடவா மக்கள் இல்லாமல் இருக்காங்கன்னு கேட்குறேன் நான். அது எல்லாமே ஓட்ட பஸ்ஸு. அந்த பஸ்ஸை நீங்கள் விட்டால் என்ன, விடலைன்னா என்ன?
மக்கள் என்ன சொல்றீங்க, இது ஓகேவா நாட்டு ஓகேவா?
Bus okay, bus okay, ஆயிரம் ரூபாய் இல்லை.
Bus okay.
இது கட்சி பண்ணலையே, கவர்மெண்ட் தானே பண்ணுது. ஒன்ஸ் அவங்க கவர்மெண்ட் ஆயிட்டாங்கன்னா அது மு- தமிழ்நாட்டோட முதலமைச்சர், டிஎம்கோட முதலமைச்சர் வந்து நமக்கு பண்றது இல்லையா? தமிழ்நாடோட முதலமைச்சர் தான் நமக்கு நல்லது பண்றாங்க.
ஸ்டாலின் மேலே எனக்கு நான் தான் கோபம் இருக்கிறா நிறையா.
கோவம் எவ்வளோ கோவம்? ஆ.
ஆயிரம் ரூபாய் சொன்னார், கொடுக்கலாம் இல்லை ஒரு லேடிஸ்க்கு ஆசை. நாங்கெல்லாம் எவ்வளோ நாளாக ஓட்டு போட்டோம் தாத்தா காலம்ல நொண்டி.
பெண்களுக்கெல்லாம் இலவச பேருந்து விட்டுருக்காங்கல்ல, இப்போ இந்த இலவச பேருந்து விட்டதுனால பெண்கள்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் திமுகவுக்கு தங்களுடைய ஆதரவை கொடுப்பாங்கன்னு ஒரு சிலர் பேசுகிறாங்க. அது உண்மையாம்மா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. ஆனால் ஏன்னா நிறைய பேர் இதை அவாய்ட் பண்ணுறாங்க.
அவாய்ட் பண்ணுறாங்க.
ஆமாம், ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது.
அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்மா?
அவ என்ன ஃப்ரீன்றது என்ன சொல்கிறது, நிறைய பேர் விரும்பல அதை.
விரும்பலை.
ஆமாம்,
ஏ விரும்பாததுக்கு காரணம் என்ன? இப்போ இலவச பேருந்து விடுறாங்க, இப்போ காசு கொடுக்குற இடத்துல இலவசமாகவே போகலாம், அதை ஏன் விரும்பலை?
போகலாம். ஆனால் டைமிங்க்கு வர மாட்டேங்குது. நேற்றுக்கு பாருங்கள், நான் என்ன எடுத்துங்க ரெண்டு ஹவராக நின்றுட்டு இருந்தேன். இலவசம்னு சொல்கிறாங்க, அதுக்கு சப்போர்ட்டாக வேறு எதாவது இப்போ அரேஞ்ச் பண்ணி விடலாம். ஒன்றும் இல்லை, அந்த நைன் எம் எடுத்துங்க, அந்த ஆதம்பாக்கம் போகிறதுக்கு அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரெண்டு ஹவராக நாலே முக்கால்லேருந்து ஆறரை மணி வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம் ஏம்மா பஸ்ஸு இவ்வளோ பஸ்ஸு போகுது வருது பஸ்ஸு.
தேவையே இல்லை இந்த விலை. இல்லை, அந்த அந்த ஏரியாவுக்கு இது மட்டும் தான் போகுது.
ஆ ஆ.
ஆ, வேறு பஸ் எதுவும் போகல. அந்த அதை தான் சொல்கிறேன், வேறு எதாவது ஆப்பர்ச்சுனிட்டி வேறு பஸ் அனுப்பிச்சி விடலாம். ஆனால் இந்த ஒன்றே நம்பிட்டு எவ்வளோ மக்கள் நேற்றுக்கு திட்டிகிட்டு வந்தாங்க திரும்ப பஸ்ஸில். எதுக்கு இந்த இலவசம் தேவையில்லாமல், எங்களுக்கு வேறு எதாவது மாற்று வழி கொடுக்கலாமே.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இலவச பேருந்துக்கு பதிலாக மக்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டாக செஞ்சீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. நான் பஸ்ஸு விடுறேன், பஸ்ஸு என்ன மேக்ஸிமம் ஒரு டென் ருபீஸ் அது கூட கொடுத்து போக முடியாமையா இருக்காங்க மக்கள். அவங்களுக்கு செய்ய வேண்டியது நிறைய இருக்குது, அதெல்லாம் செய்ய மாட்றாங்களே. அதை செஞ்சாங்கன்னா அதுக்கப்புறம் மக்கள் ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போ ஓட்டு போட்டுருவாங்க.
இப்போ பெண்கள் நீங்களே விரும்பலையா அந்த இலவச பேருந்தை?
வேணாமே.
ஆ.
அந்த பத்து ரூபா இருபது ரூபா கூடவா மக்கள் இல்லாமல் இருக்காங்கன்னு கேட்குறேன் நான். அது எல்லாமே ஓட்ட பஸ்ஸு. அந்த பஸ்ஸை நீங்கள் விட்டால் என்ன, விடலைன்னா என்ன? அதுக்கு நல்லதாக செஞ்சுட்டு போங்க, வேறு ஏதாவது செஞ்சுட்டு போங்க.
ம் ம் ம். இப்போ வேற ஏதாவதுனா பெண்களுக்கு வேற என்னென்ன தேவைகள் இருக்குது, என்னென்ன அரசு செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து இன்னும் பெட்டராக பண்ணலாம்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. முதியோர்களுக்கெல்லாம் வந்து அவங்க வீடு தேடி போயிட்டு எல்லா சலுகைகளும் கொடுக்குற மாதிரி பண்ணலாம்.
ம்.
அதெல்லாம் பண்ணாங்கனாவே பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்ல. இந்த பஸ்ஸு தான் பெரிய விஷயமா? படிப்பு செலவுக்கு பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு எஜுகேஷன்ஸ்லாம் இல்லாதப்பட்ட குழந்தைங்க எத்தனையோ இருக்குது. அவங்களுக்கு அந்த ஃபண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுங்க. மக்களுக்கு எதுக்கு தேவையில்லாத போயிட்டு பஸ்ஸு விட்றேன், காரு விட்றேன். சரி, அது பஸ்ஸுக்கு பதிலாக காரு, ஆட்டோ அந்த மாதிரி விட வேண்டியதானே?
இன்னும் கொஞ்சம் வசதியா இருக்குன்றீங்களா?
ஆ, இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும்ல. நீங்கள் இதை பண்ணுறீங்களா, அதை பண்ண வேண்டியதானே?
ஆ ஆ.
சொல்லுங்க.
உண்மையிலே கார் கேக்குறீங்களா?
நாங்கள் கேட்கலப்பா.
ஆ.
பஸ்ஸுலாம் ஒரு விஷயமே கிடையாது. அது இருக்கப்பட்டவன் இல்லாதப்பட்டவன் அப்பத்துலேருந்து போயிட்டு இருக்காங்க. நான் ரெண்டு வருஷம் நான் இதை செஞ்சுட்டேன் அப்படின்றது வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது.
சும்மா பேருக்காக வேணான்றீங்க.
பேருக்கு அதை விட வேணாம், செய்யறத உண்மையாக செய்யுங்கன்னு சொல்கிறோம்.
எல்லாரும் அதை யூஸ் பண்ணுறாங்கன்னு இல்லை, பட் நடுத்தர மக்கள் தினமும் க வேலைக்கு போயிட்டு வரவங்க அவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. யூஸ்ஃபுல் தான். ஆனால் அது ஒரு பாயிண்ட் வந்து அது ஓட்டா மாறுமாங்கிறது தெரியாது. அது அவங்கவுங்க என்ன இஷ்டமோ அதுதான் பண்ணுவாங்க. அது கவர்மெண்ட் கொடுக்கறது, கட்சி கொடுக்கறது கிடையாதுல்ல.
இல்ல, அந்த கட்சி தானே கொடுக்குது.
கொடுத்தாலும் அடுத்த வேறு கவர்மெண்ட் அதே கொடுத்தோம்னா அது கவர்மெண்ட் ஒரு ஸ்கீமாக கொடுக்குறாங்க ஒழிஞ்சு கட்சி அவங்க கட்சி சார்பாக பண்ணல, இது கவர்மெண்ட் சார்பாக பண்ணுறது.
ஆ ஆ.
ஸோ இது கவர்மெண்ட் ஸ்கீம்.
ஓ,
ஸோ அது மக்களுக்கு யூஸ் ஆகுது. அது அடுத்த ஓட்டாக மாறுங்கிறது மக்கள் கையில் தான் இருக்குது.
மக்கள் கையில தான் இருக்கு.
ஆமாம்
இப்போ ஒரு பத்து ரூபா கொடுத்து போற முடியாத மக்களுக்கு கூட அது வந்து இலவசமா கொடுக்கும்போது அது நல்ல விஷயம் தானே. மக்கள் வந்து அதில் லைக் பண்ண மாட்டாங்களா?
ஆமாம், அது ஒரு அரசு பண்ணுறது தானே. அரசா என்னோட இது என்ன பண்ண முடியுமோ அதுதானே பண்ணுறாங்க. கட்சி சார்பாக பண்ணாது வேற. நம்ம கட்சியை எலெக்ட் பண்ணி அவங்களுக்கு உரிமை கொடுத்தாச்சு, நீங்கள் எனக்கு நல்லது பண்ணுங்கன்ட்டு. அவங்க நல்லது தானே பண்ணுறாங்க. இது கட்சி பண்ணலையே, கவர்மெண்ட் தானே பண்ணுது.
ஓகே
ஒன்ஸ் அவங்க கவர்மெண்ட் ஆயிட்டாங்கன்னா அது தமிழ்நாட்டோட முதலமைச்சர், டிஎம்கோட முதலமைச்சர் வந்து நமக்கு பண்ணுறது இல்லையா? தமிழ்நாடோட முதலமைச்சர் தான் நமக்கு நல்லது பண்ணுறாங்க. ஸோ அந்த இதில் யார் வந்தாலும் அவங்க நமக்கு நல்லது பண்ணணும் தானே. இந்த கட்சி நல்லது பண்ணால் நம்ம பண்ணோம்னா அப்புறம் அது கட்சி சார்பாக போயிடும்ல, பதவி சார்பாக வராதுல்ல.
ஓகே ஓகே. ஆனால் எல்லா கட்சியும் பண்ணிடாது இல்லை. இப்போ இந்த ஸ்கீமை இந்த கட்சி தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னும் போது அந்த கட்சி
இப்போ இந்த இந்த ஸ்கீமுக்கு வரவேற்பு இருக்குன்னா அடுத்த வரவங்களும் அதை தொடருவாங்க. இது இந்த கட்சி போயிட்டான்னா அடுத்த வர கட்சி பண்ணாதுன்னு இல்லையே. மக்கள் ஆதரவு அது கொடுக்குறாங்கன்னா யார் வந்தாலும் அதை கன்டினியூ பண்ணிட்டு போயிடுவாங்கல்ல.
இலவச பேருந்துன்னு சொல்லிடுறோம். ஆனால் அதுக்காக அவங்க மெனக்கெட்டு வர்றது எவ்வளோ இது இது பண்ணிட்டு வர்றதுன்றது எல்லாருக்கும் தெரியும்.
பேருந்தா நம்ம தான் மெனக்கட்டு போய் ஏறி போகணும்.
இல்லை இல்லை, சொல்கிறோம். ஆனால் அந்தளவுக்கு ஃப்ரீயாக வர்றது இல்லைல்ல. அந்த டைமிங் நமக்கு என்ன டைமிங் வேணுமோ அந்த டைமிங்க்கு வராது.
பஸ் வராதா?
அந்த டைமிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ரெஸ்ஸோ இல்லை அந்த மாதிரி தான் வரும்.
ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி இருக்கும்போது இலவச பேருந்துன்ற இது வந்து ஒரு கண் துடைப்பு மாதிரி தானே.
ஆ, பெண்களுக்கு ரொம்ப உதவ.
உதவி எது?
உதவி பஸ்ஸு.
இந்த இலவச பஸ்ஸு ஆ
ஆனால் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது மாத்திரம் கொடுக்கலாம்.
கொடுக்கல.
ஆ லேடிஸ்க்கு ஆயிரம் ரூபான்னு சொன்னாரா, அது கொடுக்கலாம். அது மாத்திரம் ரொம்ப danger Danger.
ஆ danger. Ah free bus okay.
Free bus okay. ஒரு ஒரு ரூட்டில் இல்லை, ஒரு ஒரு ரூட்டில் நல்லா இருக்கு, ஒரு ஒரு ரூட்டில் இல்லை.
ஆ ஆ ஆ
அது அடுத்தது அதுதான் யார் ஆண்டவன் தான் சொல்லணும்.
ஆண்டவன் தான் சொல்லணும்.
ஆமாம்,
மக்கள் என்ன சொல்கிறீங்க, இது ஓகேவா நாட்டு ஓகேவா?
Bus okay, Bus okay.
Bus okay.
ஆயிரம் ரூபாய் இல்லை.
ஆயிரம் ரூபாய் இல்லை.
ஆயிரம் ரூபாய் யாருக்கோ ஒன்று ரெண்டு தான் வருது. எல்லாருக்கும் வருது, எல்லாருக்கும் வருதுன்னு சொன்னாங்களோ எலெக்ஷனுக்கு முன்னாடி.
ஆ ஆ
இப்போ பார்த்தா யாருக்குமே இல்லை, யாரோ ஒன்று ரெண்டுக்கு தான் வருது. அது மாத்திரம் எல்லாருக்கும் ஆத்திரம்.
ஆத்திரம்.
எனக்கே கோவம்,
ஆ
எனக்கே கோவம் வசதி தான். ஆனால் ஒரு ஆயிரம் ரூபாய் வந்தால் நல்லா இருக்கும்ல, நம்ம வீட்டுக்கு நம்ம லேடிஸ்க்கு ஏதோ ஒரு செலவுக்கா. அது இல்லை, வரல.
ஆ
ரெண்டு வாட்டி எழுதி போட்டா வரல, யாருக்குமே வரல, நிறைய பேருக்கு வரல.
வரல வரல.
ஆ பஸ்ஸு மாத்திரம் ஓகே, நல்லா இருக்கு.
ஆ அப்போல்லாம் கோவமாக தான் இருக்கீங்களா?
ஆமாம், நான் தான் இருக்கிறேன்.
ஆ
ஸ்டாலின் மேலே நீங்கள் நான் தான் கோவம் இருக்கிறேன் நிறையா.
கோவம் எவ்வளோ கோவம்? ஆ
ஆயிரம் ரூபாய் சொன்னார், கொடுக்கலாம் இல்லை ஒரு லேடிஸ்க்கு ஆசை. நாங்கள்லாம் எவ்வளோ நாளாக ஓட்டு போடுறோம், தாத்தா காலம்ல నుండి அப்பா காலம்ல నుండి ஓட்டு போடுறோம், அவருக்கு தான் போடுறோம், கொடுக்க மாட்டான்றா.
ஆ
நம்மளே வந்து கிளம்பி வந்து நின்னாலும், ஸ்டாப்பில் வந்து நின்னாலும் ஆ போன்ற மாதிரி டிரைவருங்க இது பண்ணிட்டு போகிறாங்க.
ஒரு அலட்சியமாக பார்க்குறாங்களா?
அலட்சியமாக பார்க்குறாங்க.
ஆ
டிரைவர் க கண்டக்டர் ரெண்டு பேருமே சொல்கிறேன், சரி போன்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அப்போ அதாவது வந்து ப்ரைவேட் பஸ்ஸு அந்த நே எப்பயுமே நிற்காது. ஒரு சில பஸ் ஸ்டாப்லாம் நிற்கவும் நிற்காது. இப்போ என்ன பண்ணுறாங்க, ப்ரைவேட் பஸ்ஸு பத்து ரூபாயா ஒரு டிக்கெட்டாக இருந்தாலும் நிறுத்தி ஏற்றிட்டு போகிறாங்க. அப்போ அவங்க பண்ணுற ஒரு தப்பு தானே அது. அவங்க பண்ணுற தப்பு தானே.
ம் ம்
அவங்க நிறுத்தி ஏற்றி போயிருந்தா பின்னாடி வரவங்க இது பண்ண மாட்டாங்க. எங்கள் ஸ்டாப்லாம் நிறுத்தவே மாட்டாங்க, மேக்ஸிமம் நிறுத்தவே மாட்டாங்க, ப்ரைவேட் பஸ் நிறுத்தவே மாட்டாங்க. அப்படின்போது அந்த டவுன் பஸ் வந்து நிறுத்தலை, அவங்க போயிட்டு வந்து பின்னாடி வர பஸ்ஸு நிற்கிது. அது வந்து ஒரு சில நேரம் இதுவாக இருந்தாலும் ஒரு சில நேரம் கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமாக தான் இருக்கு.
அது வந்து இதில் இப்போ காசாக இருந்தால் நிறுத்தி ஏற்றிட்டு போவாங்கல்ல.
ஆ
டிக்கெட்டு பத்து ரூபாயா இருந்தாலும் நிறுத்தி நம்மளுக்கு வரணும், கலெக்ஷன் வரணுன்றதை வச்சு யோசனை பண்ணி நிறுத்தி ஏற்றிட்டு போவாங்கல்ல. அதுதான் ஒரு இது.
இலவசமாக விட்டதுனாலே ஒரு அலட்சியம் வந்துருச்சு.
ஆலோசி ஆலோசி கண்டிப்பாக கண்டிப்பாக அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஒரு சில இதெல்லாம் முக்கியமாக வந்து மேக்ஸிமம் அது வந்து இது பண்ண மாட்டுறாங்க டிரைவருங்கெல்லாம். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம் இப்போ இந்த திட்டத்தை வந்து விரும்பலையா அப்போ?
ஆஹா, மேக்ஸிமம் இல்லை.
ஆ இல்லை.
ஆ ஆ.
உண்மையாலுமே பெண்கள்லாம் இந்த இலவச பேருந்தை விருப்பப்படுறீங்களா, இல்லை இதனால் ஆதரவு கொடுப்பீங்களா? நீங்கள் எப்படிம்மா பார்க்குறீங்க?
இல்ல, இல்ல. அப்படி எதுவும் குடுக்க மாட்டோம்னு நெனைக்கிறேன். <chuckles> பேருந்துக்காக குடுக்க மாட்டோம்.
அப்படி எதுவும் ஆ ஆ
மற்றபடி வேற ஏதாவது ம்.
வேற எதுக்காக கொடுப்பீங்க?
இலவச கல்வி, இலவச மருத்துவம் அந்த மாரி <tsk> அது இருக்கு.
அந்த மாதிரி பண்ணா கொடுப்பேன்றீங்க.
அந்த மாரி டெவலப்மென்ட் அ மற்ற மக்கள் முன்னேற்றத்துக்கு பண்ணாங்கன்னா, அந்த மாரி குடுப்போம்.